ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழியின் ஏழாம் பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிக்க நாம மானசீகமாக ஆயர்பாடிக்கு சென்று விட்டோம். இதுவரை ஆறு பாசுரங்கள்ல பார்த்தோம். மூன்று வீடுகள்ல கிருஷ்ணன் போய் விஷமம் பண்ணா, நம்ம பெரியாழ்வார் யசோதையும் ஒவ்வொரு வீடா போய் இவனை இழுத்து பிடிச்சு அழிச்சுன்னு வந்தா. இப்ப கடந்த ஆறாம் பாட்டுல பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணனை கூட்டின்னு வந்து ஆத்துல உட்கார வச்சுட்டு தன் வேலையை பார்க்க போனா வாசல்ல இருந்து யசோதான்னு ஒரு குரல். என்னமான்னு வெளியில வந்தா ஒரு கோபிகை நின்னுட்டு இருக்கா. என்ன யசோதா, உன் பிள்ளைய அடக்கி வைக்க மாட்டியா, என் வீட்டுல வந்து விஷமம் பண்றான்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா அதே காட்சி, இப்பதானே குழந்தைய ஆத்துக்குள்ள அழிச்சுன்னு வந்தேன். யார் சொன்னது? அவ சொன்னா, என் வீட்டுல வந்து பாரு, இன்னைக்கு திருவோண நட்சத்திரம், நான் சிரவண விரதம் அனுஷ்டிக்கிறேன். சிரவண விரதம்னா உண்ணாமலேயே இருப்பதுன்னு இல்ல, அன்னைக்குன்னு விசேஷமா பெருமாளுக்கு பிரசாதம் தயாரித்து அதை மட்டும் ஒருவேளை உண்டு திருவோண விரதம்னு நான் அந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறேன், அதனால பெருமாளுக்குன்னு சொல்லி இல்லத்திலே அக்கார விடிசில் சமர்ப்பிச்சா அந்த அக்கார விடிசில மொத்தமா இந்த கிருஷ்ணன் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டான். இப்படி பண்ணலாமா? இது நியாயமா? இப்ப நான் எதமா சாப்பிடுறது? இந்த திருவோணத்துல ஒரே ஒரு வேளை பெருமாளுக்கு ஒரு சக்கரை பொங்கல் அக்கார வடிசில் பண்ணி சமர்ப்பிச்சுட்டு அதைத்தான் நான் சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதை வந்து உன் பிள்ளை சாப்பிட்டுட்டு போயிருக்கான், கொஞ்சமாவது அவனை நீ கேள்வி கேட்க வேண்டாமா அப்படின்னா பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, இருமா நான் வந்து கிருஷ்ணனை கூப்பிடுறேன், நீ கூப்பிட்டா வெளியில வரமாட்டான், நான் கூப்பிட்டா வருவான், வா போவோம்னு சொல்லிட்டு அந்த பெண்ணினுடைய வீட்டு வாசலுக்கு அந்த பெண்ணும் பெரியாழ்வார் யசோதையும் செல்கிறார்கள். அப்ப அந்த பெண் நடந்ததையெல்லாம் பெரியாழ்வார் யசோதையிட்ட எடுத்து சொல்றாளாம். என்ன சொன்னாள்? அதுதான் ஏழாவது பாசுரம். அனுபவிப்போமா? நாம் இருப்பது ஆயர்பாடி. நான்காவது கோபிகை பெரியாழ்வார் யசோதையை தன் வீட்டுக்கு அழைத்து செல்லும் போது வழியில சொல்லின்னு போறா. கிருஷ்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? என் திருவோண விரதத்துக்கு நடுவுல வந்து என்னென்ன லீலைகள் பண்ணான் தெரியுமா? செந்நெல் அரிசி சிறு பருப்பு செய்த அக்காரம் நறுநெய் பாலால் பன்னிரண்டு திருவோணம் அட்டேன் பண்டும் இப்பிள்ளை பரிசு அறிவன் இன்னம் உகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான் உன் மகன் தன்னை அசோதை நங்காய் கூவிக் கொள்ளாய் இவையும் சிலவே. செந்நெல் அரிசி சிறுபருப்பு செய்த அக்காரம் நறுநெய் பாலால் பன்னிரண்டு திருவோணம் அட்டேன் பண்டும் இப்பிள்ளை பரிசு அறிவன் இன்னம் முகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான் உன் மகன் தன்னை அசோதை நங்காய் கூவிக்கொள்ளாய் இவையும் சிலவே. அந்த பெண் சொல்றா, மா நான் பன்னெண்டு மாதங்கள் ஒரு வருட காலம் திருவோண விரதம் இருப்பதுன்னு சொல்லி பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டேன். திருவேங்கடமுடையானுக்கு திருவோண விரதம், சிரவணத்தன்று விரதம் இருத்தல்னு அனுஷ்டிப்பார்கள் அல்லவா, அது போல ஒப்புலியப்பனுக்கும் திருவோண விரதம் என்று அனுஷ்டிக்கக்கூடிய அடியார்கள் உண்டு. உப்பே இல்லாத பிரசாதத்தை ஒப்புலியப்பனுக்கு சமர்ப்பிச்சுட்டு நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். திருவேங்கடமுடையானுக்கு வழிபாடுன்னு உண்டு. அந்த மாதிரி திருவோணம்னா பெருமாளுக்கு வசத்தின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வேளை மட்டும் பெருமாளுக்கு சமர்ப்பிச்ச சக்கரை பொங்கலை சாப்பிடணும்னு விரதம் இருந்தேன். அதுக்கு பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறோங்கிறதுனால எப்படிப்பட்ட பிரசாதம் தயாரித்தேங்கிறத அந்த பெண் சொல்றா. ஏன்னா ஆசை ஆசையா சமர்ப்பிச்சேன், அதையெல்லாம் கிருஷ்ணன் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டான். எப்படியெல்லாம் தயாரித்தேன் தெரியுமா? செந்நெல் அரிசி. அரிசி இருக்கே, அது செந்நெல்லில் இருந்து வந்த அரிசி. அது என்ன செந்நெல் என்றால் என்னன்னா, அதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். வயல்ல இன்னைக்கெல்லாம் இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்னு சொல்றா இல்லையா, செயற்கை உரங்கள் எதுவுமே பயன்படுத்தாமல் இயற்கை உரத்தை மட்டுமே பயன்படுத்தி அதன் மூலம் விளைந்த நெல் இருக்கு பாருங்க, அதுக்குத்தான் செந்நெல்னு பேராம். சிறப்பான நெல். அந்த க்ஷேத்திரமே, அந்த வயலே ஒரு சாரமானதாக எல்லா விதமான அந்த நியூட்ரியன்ஸும் உள்ளதா இருக்குமா. அதுக்கு தனியா நம்ம உரமே போட வேண்டாமா, இயற்கையான உரம் நிறைந்த வயலாம். அந்த வயல்ல விளைந்த நெல்லுக்கு செந்நெல் என்று பெயர். அதுக்கப்புறம் அந்த நெல்லேந்து அரிசி எடுத்து அதை சாதமாக வடித்தால் அதற்குத்தான் செந்நெல் அரிசின்னு பேரு. அப்ப சிறப்பான வயல்ல இயற்கை உரம் மூலமாக விளைந்த செந்நெல்லை கொண்டு அரிசி, அதை சாதமாக வடித்தேன். அத்தோடு சிறு பருப்பு. இந்த இடத்துல சிறு பருப்பு அப்படின்னா பயத்தம்பருப்புன்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதுவும் எப்படிப்பட்ட பயத்தம்பருப்புன்னா, செந்நெல்ல ஒரு செம்மை இருக்கு பாருங்க, செம்மை பிளஸ் நெல் செந்நெல், அதை இங்கேயும் சேர்த்துக்கணுமா. செஞ்சிறு பருப்பு, அந்த பயத்தம்பருப்பும் செம்மையான பயத்தம்பருப்பான். ஏன்னா அதே போன்ற வயல்ல விளைந்தது. இயற்கை உரம், இயற்கை விவசாயம், எந்த செயற்கை உரங்களும் கிடையாது, எந்த கலப்படம் அடல்டரேஷன் கிடையாது. அப்படிப்பட்ட செம்மையான பயத்தம்பருப்பு. அப்ப நல்ல அரிசி, நல்ல பயத்தம்பருப்பு. அத்தோடு செய்த அக்காரம். அக்காரம்னா வெள்ளக்கட்டின்னு அர்த்தம். செய்த அப்படின்னா நன்றாக காய்ச்சினன்னு அர்த்தமா. இந்த இடத்துல செய்த என்பதற்கு நன்கு காய்ச்சிய, சமையல்ல குற்றம் ஏதும் நேராதபடி நன்றாக காய்ச்சி திரட்டி எடுத்த வெள்ளக்கட்டி, அதற்குத்தான் செய்த அக்காரம்னு பேரு. அக்காரம்னா வெறும் வெள்ளக்கட்டி, செய்த அப்படின்னா நன்கு காய்ச்சி அடுப்பில் வேக வைத்த வெள்ளக்கட்டி, அதையும் கலந்து அப்புறம் நறு நெய். நறுநெய் அப்படின்னா நறுமணம் கமழும் வாசனை வீசக்கூடிய நெய். அது எப்ப அந்த நெய் வாசனை வீசும்? இந்த நெய் வாசம் நெய் வாசம்ங்கிறோம், அது எப்ப வரும்னா அதுக்கு ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்காரு மணவாள மாமுனிகள். முதல்ல நல்ல மாட்டுக்கிட்டேருந்து பால் கறக்கணுமா. நோட், நல்ல மாட்டுல இருந்து பால் கறக்கணும். நல்ல மாடுனா அது நல்ல ஆரோக்கியமான புல்லை மேய்ந்த மாடா இருக்கணும். அதுல இருந்து பால் கறக்கணும். அந்த பாலை காய்ச்சும் போது நாலில் ஒரு பங்காக காய்ச்ச வேண்டுமா. அது என்ன நாலில் ஒரு பங்கு? ஆமா, நாலு லிட்டர் பால் வந்திருக்குன்னா அடுப்புல காய்ச்சி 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 அது ஒரு லிட்டராக ஆக வேண்டுமா. அந்த தண்ணீர் எல்லாம் போயிட்டு அந்த பாலின் சாரம் மட்டும் மிச்சம் இருக்கணும். அப்படி ஒன் ஃபோர்த்தாக அந்த பாலை காய்ச்ச வேண்டும்.
காய்ச்சினதுக்கு அப்புறம் அன்னைக்கே அந்த பாலை உரை குத்த வேண்டும். உரை குத்துறது தா தாமதம் பண்ணிட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் அந்த பால் நல்லா இருக்காது. அன்னைக்கே உரை குத்தணும். அப்புறம் என்னைக்கு உரை குத்தினோமோ அன்னைக்கே அந்த தயிரை கடைய வேண்டும். அந்த தயிரை நன்றாக கடைந்து வெண்ணெயை எடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் அந்த வெண்ணெயை நன்னா சுண்ட காய்ச்சணுமா. சுண்ட காய்ச்சி உருக்கி ஒரு நெய் வரும் பாருங்க. அந்த நெய் வரும்போதே வீடு முழுக்க நெய்யின் நறுமணம் பரவுமா. வாசல்ல இருந்து கேட்பாளாம், உள்ளுக்குள்ள எதுவும் வெண்ணெய் காய்ச்சின்னு இருக்காடா, நெய் வரதான்னு கேட்பாளாம். அப்படி உருவாகும் போதே கமழக்கூடிய நெய், அதுக்குத்தான் நறு நெய்னு பேராம். அந்த நெய் அப்புறம் பாலால், அத்தோடு பாலும் சேர்த்தேன். எப்படிப்பட்ட பால்னா நல்ல நல்ல பசுமாடுகள், வள்ளல் தன்மை கொண்ட பசுமாடுகள், தாராளமாக பால் சுரக்கக்கூடிய பசுமாடுகள், பிரதிபலன் எதிர்பார்க்காமல் வாங்க குடம் தரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், அந்த பசுக்களிடம் இருந்து கறந்த பால். அப்போ ஒன்னொன்னுக்கும் எவ்வளவு விசேஷம் பாருங்க. இதை எதுக்கு இவ்வளவு விரிவா மாமுனிகள் வியாக்கியானம் பண்றாருன்னா, நம் இல்லத்திலும் பெருமாளுக்கு ஏதோ ஒண்ணு சமர்ப்பிக்கிறோம்னா ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. அந்த பெண் எவ்வளவு பார்த்து பார்த்து திருவோண விரதத்துக்கு சமர்ப்பிச்சிருக்கா பாருங்க. செந்நெல் அரிசி, அரிசின்னு சொன்னா அது நல்ல நெல்லிலிருந்து வந்த அரிசியாக இருக்க வேண்டும். சிறு பருப்பு, நல்ல வயல்ல விளைந்த பயத்தம்பருப்பு, செய்த அக்காரம், நன்றாக காய்ச்சி திரட்டி எடுக்கப்பட்ட வெள்ளக்கட்டி, நறு நெய், வாசனை வீசக்கூடிய நல்ல நெய், பால், நல்ல மாட்டிடம் இருந்து கறந்த பால், இத்தனையும் சேர்த்து பன்னிரண்டு திருவோணம் அட்டேன். திருவோணம்னா திருவோண நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம். பன்னிரண்டு திருவோணம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஒரு சிரவண நட்சத்திரம் வரும். பன்னெண்டு மாசம்னா பன்னெண்டு சிரவணம் வரும். அப்ப இவ ஒரு வருஷம் விரதம் இருந்திருக்காளாம். இந்த சிரவண விரதத்தை அனுஷ்டித்தா ஒருவரோட விரதம்ங்கிறது பூர்த்தி ஆயிடும். அதான் பன்னிரண்டு, இதுவரை பன்னிரண்டு திருவோணம். திருவோண நட்சத்திரத்திலே அட்டேன்னா சமைத்தேன்னு அர்த்தம். அடுப்பிலே சமைத்தல், அதுக்கு தான் அட்டல்னு பேரு. இப்படி பன்னிரண்டு திருவோணம் அட்டேன், பன்னெண்டு மாசங்களாக சரியா சிரவண நட்சத்திரன்ற அன்னைக்கு இதெல்லாம் சமர்ப்பிச்சுட்டே வந்தேன். ஆனா ஒவ்வொரு சிரவணத்தன்னைக்கும் இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? பண்டும் இப்பிள்ளை பரிசு அறிவன். பண்டும்னா முன்னமேயேன்னு அர்த்தம். இது எனக்கு புதுசு இல்ல, இதுக்கு முன்னாடி பதினோரு மாசம் பதினோரு சிரவணம் இதே வழிபாடு பண்ணேனே. பண்டும் முன்பும் கூட இப்பிள்ளை, இந்த பிள்ளை இருக்கானே கிருஷ்ணன்னு ஒரு பிள்ளையை நீ பெத்து வச்சிருக்கியே, இப்பிள்ளை பரிசு. பொதுவா இந்த இடத்துல பரிசு அப்படின்னா விதம்னு அர்த்தம். எந்த விதத்தில் செயல்படுவான், இவனுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன. இப்பிள்ளை பரிசு, இந்த பிள்ளை செயல்படும் விதம், இவன் திருடும் விதம், மேனர்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் பரிசுன்னு பேரு. ஏன்னா நாம பொதுவா பரிசுன்னா உடனே பிரைஸ், கிஃப்ட் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. இப்பிள்ளை பரிசுனா இவனுடைய மேனர், இவனுடைய கேரக்டர், இவன் என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் செயல்படுவான், இதெல்லாம் அறிவன் எனக்கு முன்னாடியே தெரியும்னா. எப்படி தெரியும்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. அதுக்கு அந்த பெண் சொன்னாலாம், முதல் மாசம் சிரவண விரதம் இருந்தேனே, அப்பவே பெருமாளுக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சேன், கிருஷ்ணன் தான் வந்து சாப்பிட்டு போனான். கேட்டேன், என்னடா நீ சாப்பிட்டு போறியேன்னு கேட்டேன். இல்ல, நீ எனக்கு தான் வச்ச, என்னதான் கூப்பிட்ட, நான் சாப்பிட்டுட்டு போறேன்ட்டான்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த பெண்ணுக்கு புரியல. கிருஷ்ணன் சொன்னானா, ஆமா பெருமாளுக்குன்னு எடுத்து வச்சிருக்க, பெருமாளே அமுது செய்யணும்னு கூப்பிடுற, நான் தான் பெருமாள் சாப்பிட்டுட்டேன், அதைத்தான் மறைமுகமா எனக்குத்தானே பண்ணி வச்ச, என்னத்தானே கூப்பிட்ட, அதனால நான் சாப்பிட்டேன் சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டானா. ரெண்டாவது மாசம் அதே திருவோண விரதம் மறுபடியும் பெருமாளுக்குன்னு எடுத்து வச்சேன், பெருமாளே நீ தான் அமுது செய்யணும்னு பிரார்த்திச்சேன், கிருஷ்ணன் வந்தான், எனக்காகத்தானே பண்ண, என்னத்தானே கூப்பிட்ட, நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டு போயிட்டான். மூணாம் மாசம் பெருமாளுக்கு எடுத்து வச்சேன், என்னத்தானே கூப்பிட்ட, எனக்கு தானே பண்ண, நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டு போயிட்டான். இப்படியே பதினோரு மாசமும் இதான் பண்ணான். இப்ப பன்னெண்டாம் மாசம் பண்றதுல ஆச்சரியம் இல்ல, ஏதோ குழந்தை சாப்பிட்டுட்டு போறதுன்னு நானும் இத்தனை நாளா பொறுமையா இருந்தா இப்ப விரதம் பூர்த்தி பண்றேன், இந்த ஒரு மாசமாவது என்ன விட்டு வைக்கலாம் இல்லையோ, விட்டானா பண்டும் முன்னமேயே கடந்த பதினோரு மாதங்களாகவே இப்பிள்ளை, பண்டு அப்படின்னா முன்னமேயேன்னு அர்த்தம், லாங் பேக், பண்டே பண்டை காலம் எல்லாம் சொல்றோம் இல்லையா, பண்டு பாஸ்ட்லயே கடந்த காலத்திலேயே இப்பிள்ளை பரிசு, இவன் என்னென்னலாம் பண்ணுவாங்கிறத அறிவன், அறிவன்னா அறிவேன்னு அர்த்தம், இது எனக்கு நன்னாவே தெரியும். பண்டும் இப்பிள்ளை பரிசு அறிவன், இவன் என்னென்ன பண்ணுவாங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, நம்ம முன்னாடியே தெரியும்னா முன்னாடியே சொல்லியிருக்கணும். பதினோரு மாசமா யாராவது திருட விட்டுட்டு பன்னெண்டாவது மாசம் வரும்போது வீட்டுல வந்து திருடின்னு இருக்கான் அப்படின்னு யாராவது புகார் சொல்லுவாளா? நம்ம ஒரு காவல்துறைக்கே புகார் சொல்ல போறோம், வீட்டுல திருடு போயிடுத்து எப்ப சார்னா ஒரு வருஷம் முன்னாடி திருடிட்டார், அதை எங்கேயாவது ஒத்துப்பாளா? எஃப்ஐஆர்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல்ல திருடினான்னா முதல் இன்ஃபர்மேஷன் காவல்துறைக்கு கொடுக்கணும்பா. அது போல எப்ப திருடினதுக்கு எப்பமா வந்து நீ சொல்லிட்டு இருக்கேன்னா, அதுக்கு அந்த பெண் பதில் சொன்னாலாம், இல்ல இது வரைக்கும் இவன் திருடினதுக்கும் இந்த தரம் திருடினதுக்கும் வித்தியாசம் இருக்கு, அதனாலதான் உங்ககிட்ட வந்து புகார் சொன்னேன்னா. அப்படி என்ன பண்ணான் கிருஷ்ணன்னு கேட்டா, அதுதான் பாட்டின் மூணாவது அடி. இன்னம் உகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான். எப்போதும் எல்லாத்தையும் விழுங்குவான், விழுங்கி சாப்பிட்டுட்டு போயிடுவான். இந்த தரம் மட்டும் என்ன பண்ணான், வீட்டுக்குள்ள வந்தான், எல்லாத்தையும் எடுக்க பார்த்தான். டேய் பெருமாளுக்கு வச்சதுதான் சொன்னேன், நீ எனக்கு தான் வச்ச, என்னத்தான் கூப்பிட்ட, நான் தான் சாப்பிடுவேன்னு சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு இவ்வளவுதான் பண்ணிருக்கியா, எனக்கு பசி ஆறல, இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு கேக்குறான். இது கொஞ்சமாவது நியாயமா? நானே விரதம் இருக்கேன், இந்த அக்கார வடிசல தான் நான் சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொடுன்னு ஒன்ஸ் மோர் கேக்குறான் அவன். இதை என்னால ஒத்துக்கொள்ள முடியாது. இன்னம், இன்னம்னா இதற்கும் மேல, உகப்பன், உகப்பன்னா சந்தோஷப்படுவேன்னு அர்த்தம், கொடுத்தா சந்தோஷம்தான். இன்னம் உகப்பன் நான், என்னத்தானே கூப்பிட்ட, நானே வந்திருக்கேன், இன்னம் உகப்பன் நான். இப்ப நீ கொடுத்தியே இது எனக்கு போறல. இது நாம யாராவது ஒருத்தர நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து சாப்பிடுறார், திருப்தியான்னு கேட்கிறோம், இல்ல இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்கிறார், போடுறோம், அது வேற. இவன் வந்ததே திருட்டு, பெருமாளுக்குன்னு எடுத்து வச்சதை எடுத்து சாப்பிட்டுருக்கான். சாப்பிட்டுட்டு சும்மா இல்லாம என்கிட்ட வந்து இன்னம் உகப்பன் நான், எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்தா கூட சந்தோஷமா இருக்கும், என்ன பண்றது, ஆத்துல ஒண்ணும் பண்ணலையா, இன்னும் கொஞ்சம் கிடைக்காதா இப்படின்னு கேட்கிறானே, இது எவ்வளவு திமிரு இருக்கணும் கிருஷ்ணனுக்கு. இன்னும் முகப்பன் நான் என்று சொல்லி, என்று எங்கிட்டயே வந்து சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு, இவன் எதையுமே சாப்பிடாம கேட்டா கூட குழந்தை தானே கேட்கறதுன்னு கொடுக்கலாம். எல்லாம் பெருமாளுக்குன்னு பண்ணி வச்சிருந்தேனே, சென்னல் அரிசி சிறுபருப்பு செய்த அக்காரம் நறுநெய் பால் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எல்லாம் விழுங்கிட்டு, எல்லாத்தையும் விழுங்கிட்டான். விழுங்குதல்னா மிச்சம் இல்லாம மொத்தமா குடிச்சுடுறதுன்னு அர்த்தம். எல்லாம் சாப்பிட்டுட்டு போந்து நின்றான். போந்துன்னா வந்துன்னு அர்த்தம். வந்து என் பக்கத்திலேயே வந்து நின்றான், நிக்கிறான், ஒண்ணுமே பண்ணாத மாதிரி வந்து நின்னு, என்ன இவ்வளவுதானா, இந்த மாசம் ரொம்ப கம்மியா இருக்கு போல இருக்கே, இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து கேட்கறான். யசோதா, இதுக்கு மேல என்னால தாங்கிக்க முடியாதுமா, ஒரு வருஷ சிரவண விரதத்தையே இவன் நடுவுல வந்து சாப்பிட்டு இப்படி பண்ணிட்டானே, இது கொஞ்சமாவது நியாயமா? உன் மகன் தன்னை அசோதை நங்காய் கூவிக்கொள்ளாய். நான் வெளியில போனாலும் போமாட்டேங்கிறான், இப்ப என்னமா பிரச்சனை உனக்கு, அதான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டானே கிருஷ்ணன்னா. அதுக்கு அந்த பெண் சொன்னாலாம் பெரியாழ்வார் யசோதைட்ட, சாப்பிட்டது பிரச்சனை இல்லம்மா, வெளியில போக மாட்டேங்கிறான். சில பேர் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து பேச ஆரம்பிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ பாட்டுக்கு பேசிட்டே இருப்பா, நமக்கு அடுத்து வேலை இருக்கும், வெளியில போகணும்னு நம்மளால நேரா சொல்ல முடியாது, வீட்டுக்கு வந்தவாள போன்னு சொல்லக்கூடாதுங்கிறது வேற விஷயம். ஆனாலும் நம்ம வேலையே அவ புரிஞ்சுக்காம அவ பாட்டுக்கு பேசிட்டே இருந்தா நமக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாது இல்லையா? அது போல கிருஷ்ணன் உள்ள பூந்துட்டான், எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டான், ஒண்ணும் மிச்சம் இல்லை. ஆனா உள்ள உட்காந்துட்டு இன்னும் ஏதாவது கொடுத்தாதான் ஒத்துப்பேன், இன்னம் உகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இன்னும் கொண்டா இன்னும் கொண்டாங்கிறான். எனக்கு இனிமே கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லம்மா, சிரவணத்துல நான் இது பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு சாப்பிடுவேன், அத்தையும் இவன் சாப்பிட்டுட்டான், இனி நானே விரதம், எனக்கே ஏகாதசி மாதிரி, இதுல இவனுக்கு ஏதாவது கொடுன்னா நான் எங்க போறது, வெளியிலயும் போமாட்டேங்கிறான். நீ தான் வந்து உன் பிள்ளையை அழைத்துக் கொள்ள வேண்டும். உன் மகன் தன்னை, உன்னோட செல்ல பிள்ளை இருக்கானே, எல்லாரும் உன்னை பார்த்து என்ன தவம் செய்தனை யசோதான்னு கேட்கிறாளே, அந்த பிள்ளை உன் மகன் தன்னை, உன்னுடைய பிள்ளையை யசோதை நங்காய். நங்கைனா பெண்ணுக்குரிய லட்சணம் எல்லாம் பரிபூர்ணமாக நிரம்பியவள்னு அர்த்தம். அம்மா பெண்ணுக்கான லட்சணம் எல்லாம் இருக்கு, ஆனா உன்கிட்ட தாய்க்கான லட்சணம் இல்லையோ. தாய்னா குழந்தைய கொஞ்சம் அடிச்சு திருத்தி ஒழுங்கா வளர்க்க வேண்டாம், நீ அதை எதையும் ஒழுங்கா பண்ணல போல இருக்கு. அதனால அசோதை நங்காய், எல்லா குணங்களும் நிரம்பிய யசோதையே, உன் மகன் தன்னை, உன் பிள்ளை ஒருத்தன் உள்ள விஷமம் பண்ணிட்டு இருக்கானே, கூவிக்கொள்ளாய், கூவிக்கோ. கரெக்டா பெரியாழ்வார் யசோதைய வாசல்ல கொண்டு வந்து நிறுத்திட்டா. கூவிக்கொள்ளாய், கூவுதல் அப்படின்னா கிருஷ்ணா இங்கே வா என்று அழைத்தல், அதற்கு தான் கூவுதல்னு பேரு. கொள்ளாய்னா அழைத்து கொண்டு போன்னு அர்த்தம். கூவி கொள்ளாய், கூப்பிட்டு அழைச்சுக்கோ, சத்தம் போட்டு கிருஷ்ணான்னு கூப்பிடு, நீ கூப்பிட்டாதான் வருவான், தயவு செஞ்சு வீட்டுக்கு கூட்டுன்னு போ அப்படின்னா பெரியாழ்வார் யசோதையும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிடுறா. அந்த பெண் ஒரு சின்ன கமெண்ட் பாஸ் பண்ணாலும், அதான் பாட்டினுடைய இறுதி தொடர் பாருங்கோ, இவையும் சிலவேன்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்படியும் சிலது இருக்கு பாருங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, இவையும் சிலவே. இவையும்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இவையும்னா இப்படி பிள்ளை வளர்ப்பதும் சிலவே, இப்படியும் வளர்க்கக்கூடியவா சில பேர் இருக்காளே, இப்படி வளரும் பிள்ளைகளும் சிலது இருக்கே, இவையும் சிலவே. நான் இப்படி வளர்ப்பதும் சில பிள்ளை வளர்க்கையோ. நம்ம சொல்றோம் பாருங்க, உலகத்துல இப்படியும் சில பேர் அப்படியும் சில பேர், பிள்ளை வளர்ப்பதில் இப்படியும் சிலவே, அதான் இவையும் சிலவே. இப்படி கூடவா குழந்தைய வளர்ப்பா, வீடு வீடா போய் விஷமம் பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு அந்த பெண் சொல்லவும் பெரியாழ்வார் யசோதைக்கு லேசா கோபம் வந்துருதான். என்னது இது, நான் எவ்வளவு அழகா கிருஷ்ணனை வளர்த்திருக்கேன், இவையும் சிலவேன்னு இவ சொல்றாளே, விஷயம் புரியாம சொல்றா. இப்ப பெரியாழ்வார் யசோதைக்கு ரெண்டு வேலை இருக்கு. கிருஷ்ணனையும் கூப்பிடணும், அந்த பெண்ணுக்கும் உணர்த்தணும். இந்த பாருமா, நீ பன்னெண்டு மாச திருவோண விரதம் வீண் போயிடுத்துன்னு நினைக்கிற, இல்ல அவளுக்கு ஆக்சுவலா அது பெரிய பாக்கியம். பொதுவா நாம பெருமாளுக்குன்னு ஏதாவது சமர்ப்பிச்சோம்னா பெருமாளே சாப்பிட மாட்டார், அவர் கட்டாட்சம் பண்ணி அனுகிரகம் பண்ணி கொடுத்துருவார், நாம சாப்பிடுவோம். உனக்கு மட்டும்தான் பெருமாளே கிருஷ்ணன் வடிவில் வந்து உன்னுடைய திருவோண விரதத்து பிரசாதத்தை எல்லாத்தையும் அவரே நேர்ல சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் கொடுன்னு ஆசையா கேட்டிருக்காருன்னா உண்மையில் அது பாக்கியம் தானே. அதை புரிஞ்சுக்காம இவையும் சில வேண்டா. சரி, அடுத்த பாட்டுல கிருஷ்ணனையும் கூப்பிட்டு அந்த பெண்ணுக்கும் பாடம் சொல்ல போறா பெரியாழ்வார் யசோதை. அதை நம்ம அடுத்த பகுதியில காண்போம். ஆக இந்த பாசுரம் செந்நெல் அரிசி சிறு பருப்பு செய்த அக்காரம் நறுநெய் பாலால் பன்னிரண்டு திருவோணம் அட்டேன் பண்டும் இப்பிள்ளை பரிசு அறிவன் இன்னம் உகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான் உன் மகன் தன்னை அசோதை நங்காய் கூவிக் கொள்ளாய் இவையும் சிலவே. செந்நெல் அரிசி சிறுபருப்பு செய்த அக்காரம் நறுநெய் பாலால் பன்னிரண்டு திருவோணம் அட்டேன் பண்டும் இப்பிள்ளை பரிசு அறிவன் இன்னம் உகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான் உன் மகன் தன்னை அசோதை நங்காய் கூவிக்கொள்ளாய் இவையும் சிலவே. நல்ல சிறப்பான நெல்லாலே தயாரிக்கப்பட்ட அரிசி, பயத்தம்பருப்பு, நன்கு காய்ச்சிய வெல்லக்கட்டி, நறுமணம் கமழும் நெய், சிறந்த பால், இவற்றால பிரசாதம் தயாரித்து பன்னெண்டு சிரவணமா நானும் சமைச்சு விரதம் இருந்துட்டு இருக்கேன். ஆனா முன்னாடியே இந்த பிள்ளை இப்படித்தான் வந்து பண்ணுவான்னு இவனுடைய செயல்பாடுகளின் விதமெல்லாம் முன்பே எனக்கு தெரியும். ஆனா இந்த தரம் வந்து இன்னும் கொஞ்சம் பிரசாதம் வேணும்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் கொடுத்தா திருப்திப்படுவேன் அப்படின்னு எங்கிட்டயே வந்து பேசிட்டு போயிட்டு இருக்கான். யசோதா, உன் பிள்ளைய ஒழுங்கா கூவிக்கோ, இப்படி எல்லாம் உமா குழந்தைய வளர்த்து வைப்பா அப்படின்னு அந்த பெண் சொல்கிறாள். அதுதான் ஏழாவது பாசுரம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். For the past twelve Shravana stars I have prepared prasadam with good rice, pulses, jaggery, ghee and milk.
I already knew the manner in which your son commits mischief. But this time, after swallowing everything, he comes to me and says, I want more. Oh Yashoda, you have to call back your child. Oh, is this the way to foster manners in a child? என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப பெரியாழ்வார் யசோதை டூ இன் ஒன், அந்த பெண்ணுக்கும் பதில் சொல்லணும், பெருமாள் உனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இந்த பக்கம் கிருஷ்ணனையும் கூப்பிடணும். எப்படி கூப்பிட்டான்னு அடுத்த பாட்டில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.